ஜெர்மனியில் எரிசக்தி நெருக்கடிக்கு பின்னர் முதன்முறையாக மின்சார கட்டணங்கள் குறைய ஆரம்பித்துள்ளன. இந்த ஜனவரி மாதத்தில் வீடுகளுக்குள் உள்ளவர்கள் ஒரு கிலோவோட் மணிக்கு சுமார் 37.2 சென்ட் செலுத்துகின்றனர். கடந்த ஆண்டு இதே கட்டணம் 40 சென்ட்டுக்கு மேல் இருந்தது. கட்டணங்கள் குறைவதற்கான முக்கிய காரணம் கிரிட் கட்டணங்களின் வீழ்ச்சியாகும். அந்த வகையில் இந்த கட்டணங்கள் சுமார் 11 சென்ட்டுகளில் இருந்து 9.3 சென்ட் அளவிற்கு குறைந்துள்ளன. அரசாங்கம் 6.5 பில்லியன் யூரோக்கள் மானியம் வழங்கியதுடன் இந்த ஆண்டின் பிற்பகுதியில் மேலும் விலை குறைப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது என்றும் தெரிவித்துள்ளது. எனினும் அனைத்து செலவுகளும் குறையவில்லை. மின்சாரத்தை வாங்குவதும் விற்பதும் முன்பு போலவே அதிக செலவுடையதாகும். மேலும் மாநில வரிகள் மற்றும் கட்டணங்கள் மின்னணு கட்டணத்தின் ஒரு மூன்றாம் பங்கையும் உருவாக்குகின்றன. வணிகங்களும் மின்சாரத்திற்கு குறைவாகவே செலுத்துகின்றன. ஆனாலும் விலை வீழ்ச்சி சிறியது. குறைந்த கட்டணங்களிலும் மின்சாரத்தை சேமிப்பது முக்கியமாகும். மின் விநியோகஸ்தரை மாற்றுதல் மூலம் ஆண்டு தவணையில் பல நூறு யூரோக்களை சேமிக்கலாம். அதேபோன்று LED விளக்குகள் பயன்படுத்துதல், பாவனை இல்லாத நேரங்களில் சாதனங்களை முழுமையாக அணைத்தல், ஆற்றல் திறன் கொண்ட சாதனங்களை தேர்ந்தெடுத்தல் போன்ற நடவடிக்கைகள் பயனுள்ளதாகும். மேலும் வீடு மற்றும் சமையலில் குறைந்த வெப்பநிலையை பயன்படுத்துதல், கழுவும் பொருட்களை குறைந்த வெப்பத்தில் கழுவுதல் போன்ற பழக்க வழக்கங்களும் மின்சார செலவை குறைக்க உதவும் என்று அறிவுறுத்தப்படுகிறது.